வணக்கம். உங்கள் அழகு அதிகரிக்க வேண்டுமா? உப்பு போதுமே. உப்பு உணவிற்கு சுவையை தர பயன்படுவது மட்டுமின்றி நம் அழகை அதிகரிக்கவும் பெரிதும் உதவியாக இருக்கும். முக்கியமாக உப்பு சரும அழகை மட்டுமின்றி தலைமுடி, நகம், பற்கள் போன்றவற்றின் அழகையும் மேம்படுத்த உதவும். ஒருவரது அழகை அதிகரிக்க உப்பை எப்படியெல்லாம் பயன்படுத்த வேண்டும் என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். ஸ்க்ரப். உப்பு சருமத்தில் உள்ள இறந்த செல்களை வெளியேற்றி சரும பொலிவை அதிகரித்து காட்டும். அதற்கு அரை கப் ஆலிவ் ஆயில், கால் கப் உப்பு ஆகியவற்றை ஒன்றாக கலந்து குளிக்கும் முன் முகம், கை, கால்கள் மற்றும் உடலில் தடவி மென்மையாக சிறிது நேரம் ஸ்க்ரப் செய்து பின் குளிக்க வேண்டும். Face mask. உப்பு சருமத்தில் எண்ணெய் உற்பத்தியை கட்டுப்பாட்டுடன் வைத்துக் கொள்ள உதவும். அதற்கு 2 ஸ்பூன் கல் உப்புடன் 4 ஸ்பூன் தேன் சேர்த்து கலந்து சருமத்தில் தடவி 10 முதல் 15 நிமிடங்கள் ஊற வைத்து பின் வெதுவெதுப்பான நீரில் கழுவ வேண்டும். பொடுகு. உப்பு ஸ்கால்பில் அசிங்கமாக வெளிவரும் செதில்களை நீக்கி ஸ்கால்பை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள உதவும். அதற்கு 2 ஸ்பூன் உப்பை ஸ்கால்பில் படும்படி ஈரமான விரல்களால் மென்மையாக 10 முதல் 15 நிமிடம் மசாஜ் செய்ய வேண்டும். பின் மைல்டு ஷாம்பு போட்டு அலச வேண்டும். மஞ்சள் பற்கள். உப்பு ஒரு நல்ல அழுக்கு மற்றும் கரை நீக்கியும் கூட. அத்தகைய உப்பை 1 ஸ்பூன் எடுத்துக்கொண்டு அத்துடன் 2 ஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்து கலந்து ஈரமான டூத் பிரஷ் பயன்படுத்தி பற்களை துலக்க வேண்டும். இதனால் பற்களில் உள்ள மஞ்சள் பற்கள் விரைவில் நீங்கும். அசிங்கமான நகம். உப்பு நகங்களை வலிமையாக வைத்துக் கொள்ள உதவும். அதற்கு அரை கப் வெதுவெதுப்பான நீரில் 1 ஸ்பூன் உப்பு, 1 ஸ்பூன் பேக்கிங் சோடா மற்றும் 1 ஸ்பூன் எலுமிச்சை சாறு சேர்த்து கலந்து அந்நீரில் விரல் நகங்களை 10 நிமிடம் ஊற வைத்து பின் கழுவ வேண்டும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.